இப்போ என்னுடைய இந்த அழைப்புதலிலே எனக்கு ஒரு வெற்றி படிக்கட்டுகள் என்ற ஒரு தலைப்பு கொடுத்திருக்கிறார்கள். அதை பற்றி இரண்டு செய்திகளை மட்டும் சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்ய விரும்புகிறேன். வெற்றி படிக்கட்டுகள் என்றால் ஆங்கிலத்திலே ஸ்டெப்பிங் ஸ்டோன் ஃபார் சக்சஸ், வெற்றியை அடைவதற்கான படிக்கட்டுகள். முன்னாடியெல்லாம் நாங்கள்லாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கப்போ என்ன சொல்லிக் கொடுப்பாங்கன்னா, நம்ம தோத்துட்டோம்னா என்ன சொல்லிக் கொடுப்பாங்க? தோல்வியே வெற்றிக்கான முதற்படி என்று சொல்லுவார். இப்ப எல்லாம் தோல்வியே வெற்றிக்கான முதற்படி இல்லை. ஏனெனில் இப்போ போராட்டம் நிறைந்த வாழ்க்கை, காம்படிட்டிவ் நிறைந்த வாழ்க்கை. நீங்க தோத்துட்டீங்கன்னா என்ன ஆகும்னு சொன்னால் உங்களை பத்தி அக்கறைப்படுவதற்கு யாருமே இல்லை. உங்களை நீங்க என்ன எவ்வளவு வல்லமை படைத்தவராக இருந்தாலும் சரி, எவ்வளவு திறமைசாலியாக இருந்தாலும் சரி, எத்தனை விஷயங்களை தெரிந்தவராக இருந்தாலும் சரி, நீங்கள் தோற்றுவிட்டால் நீங்கள் யார் என்பதை உங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளவே முடியவே முடியாது. அதனால அந்த தோல்வியே வெற்றிக்கான முதற்படி என்பது இப்பொழுது உண்மையில் இல்லாத ஒரு பழக்கத்தில் இல்லாத ஒரு மொழியாகத்தான் இருக்க வேண்டும். ஏனெனில் முதல் முயற்சியிலேயே வெற்றி பெறுபவன் தான் இன்று மிக பெரிதாக பேசப்படுகிறான். அவன் சொல்லுகிற வார்த்தை எப்படி எவ்வளவு பெரிய வார்த்தையாக இருக்கிறது? அவன் கடவுள் பக்கத்தில் நின்று பேசினவன் மாதிரி கேட்கிற மாதிரி இருக்கு. இப்ப இங்கே மேடையில் இருக்கிறவங்க எல்லாருமே வெற்றியாளர்கள், யாரும் தோல்வி அடைந்தவர்கள் இல்லை, வாழ்க்கையிலும் சரி தன்னுடைய பயணத்திலும் சரி. அதனால் நாங்கள் பேசுவதெல்லாம் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் இல்லையா? இங்கு தோல்வியையே சந்தித்த ஒருவரை இங்கு வைத்தால் என்ன சொல்லுவாங்க? அவரே ஒரு தோத்து போனவர், அவர் பேசுறதை என்ன போய் நம்ம கேட்கணும் என்கிற எண்ணம் வரும். ஆனால் முதல் முயற்சியே எப்படி இருக்கணும்? வெற்றியாகத்தான் இருக்க வேண்டும். இந்த படிக்கட்டுகள் என்கிற போது முதலில் இங்கே நிறைய பேசுபவர்கள் இதை தொட்டிருக்கலாம், நானும் தொடுகிறேன். ஒரு வெற்றி என்பதற்கு முதல் வெற்றி அடைவதற்கு முதலில் என்ன வேண்டும்? உங்களுக்கு ஒரு குறிக்கோள் வேண்டும். எதில் வெற்றி அடையணும் என்கிற ஒரு எண்ணம் வேண்டும், எது ஒரு குறிக்கோள் வேண்டும். இப்போ சார் அவங்க செல்வம் சார் அரியலூர் மாவட்டம் அவங்களுடைய சொந்த ஊர். அங்க TNLA அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு இருந்தது, இப்ப இல்லை. தமிழ்நாடு லிபரேஷன் ஆர்மி அதுக்கு பேர்.
அந்த அமைப்புல ஒரு தலைவர் இருந்தாரு. அவரு பின்னாடி ஒரு பாம் பிளாஸ்ட்ல செத்து போயிட்டார். அவரு அந்த தலைவர் என்ன படிச்சிருந்தாருன்னா, அவர் பேரெல்லாம் நான் சொல்ல, என்ன அந்த டிஎன்எல்ஏ அமைப்பு ஒரு தீவிரவாத அமைப்பு. அந்த அமைப்புல இருந்தவர் ஒரு மிகப்பெரிய படிப்பாளி. என்ன படிச்சிருந்தாருன்னா, கெமிக்கல் இன்ஜினியரிங் பிஇ படிச்சவர். பிஇ கெமிக்கல் இன்ஜினியரிங் படிச்சவர் அந்த காலத்துல அண்ணாமலை யூனிவர்சிட்டியில. அவர் போய் ஒரு தீவிரவாத அமைப்புக்கு போறார். இப்ப அவருடைய குறிக்கோள் எப்படியான குறிக்கோளா இருக்கு? அவருக்கும் ஒரு குறிக்கோள் இருக்கு. என்ன குறிக்கோள் அவர் வச்சிருக்காரு? அதுல ஜெயிக்கணும். ஆனால் அந்த குறிக்கோள் சரியான குறிக்கோளா மோசமான குறிக்கோள்னா அது சரியான குறிக்கோள் அல்ல. ஆகையால் நீங்க குறிக்கோள் ஒன்றை வைப்பது என்பது, ஒரு எய்ம் என்பது ஒரு முறையான ஒரு ஆப்டான ஒரு குறிக்கோளாக இருக்க வேண்டும். இந்த இடத்தில் நீங்கள் குழுமியிருப்பது ஒரு போட்டித் தேர்வுகளில் தயார்படுத்திக் கொள்வதற்கான ஒரு எண்ணம். இந்த எண்ணம் சரியான எண்ணம், அதில் நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அடுத்து இரண்டாவது, இந்த எண்ணத்திற்கு அடுத்து தேவைப்படுவது என்ன என்பதை பார்த்தால், பொதுவாக பலரும் பல அறிவுரைகளை உங்களுக்கு சொல்லி செல்வார்கள். இப்படி படிங்க, அப்படி படிங்க, இதை செய்யணும், அதை செய்யணும் என்று சொல்லி செல்லலாம். ஆனால் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையிலே உங்க கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி, உங்க எபிலிட்டிக்கு தகுந்த மாதிரி என்ன இருக்கணும், ஒரு திட்டமிடல் இருக்கணும், ஒரு பிளானிங் இருக்கணும். இந்த திட்டமிடல்ங்கிற வார்த்தையை எனக்கு கற்றுத்தந்தவர் என்னுடைய பேராசிரியர் தான். எங்க சொன்னார்கள், என்ன என்எஸ்எஸ்ல யூனிட் லீடரா நான் இருந்தபோது ஒரு ப்ரோக்ராமுக்கு நாங்க போறோம் என்று சொன்னால் 2-3 நாட்களுக்கு முன்பாகவே அந்த ப்ரோக்ராமுக்கு முன்னாடி போய் அங்க என்ன ரிசோர்சஸ் இருக்கு, அந்த ரிசோர்சஸ்க்கு மேல நம்ம என்ன ரிசோர்சஸ் எடுத்துட்டு போனோம், பிறகு அந்த ரிசோர்சஸ் எப்படி வகைப்படுத்துறது, யார் அந்த ஊர்ல இருந்து நமக்கு ஹெல்ப்புக்கு வருவாங்க, நம்ம இங்கிருந்து என்னெல்லாம் எடுத்துட்டு போகணும் என்கிற ஒரு ப்ரீ பிளான். அந்த ப்ரீ பிளானுக்கு அப்புறம் இங்க எக்ஸிக்யூட் பண்றதுக்கு ஒரு பிளான். எல்லாமே ஒரு மைனூட் பிளானிங். மைனூட் பிளானிங் என்ன? இப்போ உங்களை இங்க உட்கார்ந்து வச்சிருக்கிறதுல ஒரு சின்ன மைனூட் பிளானிங் பாக்குறேன் நான். இந்த பக்கம்லாம் ஒரு கலர், அந்த பக்கமெல்லாம் ஒரு கலர். அதுல என்ன மைனூட் பிளானிங்கா இருக்கலாம்? நீங்களாம் வேற வேற சயின்ஸா ஷிஃப்டா? இப்போ சயின்ஸ், அந்த பக்கம் ஆர்ட்ஸ். இப்போ சயின்ஸ் பக்கம் ஒழுங்கா கவனிக்கலைன்னா ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்.
இல்லையா? நாங்க உங்க பிரின்சிபல் மேடம் மேல இருந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்கல்ல, அப்போ பின்னாடி எவாலுவேஷன் பண்ற போது இது சம்பந்தமா இந்த திட்டத்தை சேர்ந்த இந்த ப்ரோக்ராம் சம்பந்தமா எவாலுவேட் பண்ற போது யாரு நல்லா கவனிச்சாங்க, யாரு நல்லா கவனிக்கல, யாரு இன்டராக்டிவா இருந்தாங்க, யாரு இன்டராக்டிவா இல்லை என்பதை கண்டுபிடிப்பதற்கு என்ன முடியும்? இந்த கலர் டிஃபரன்ஸ் புரியும். அப்புறம் இன்னொரு மைனூட் பிளானிங் பார்த்தா அங்கங்க ப்ரொஃபசர்ஸ் அம்மா அங்கே இடையில இடையில சொருகியிருக்காங்க. அவங்களுக்கு என்ன வேலை போ என்று சொன்னால் உள்ள உட்கார்ந்து குசுமு பண்றவங்க யாரு என்பதை பார்ப்பதற்காக உட்கார வச்சிருக்காங்க இல்லையா? பின்னாடி அவங்க அதை வச்சு ஏதாவது வந்து உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்களா கொடுக்கலையாங்கிறது வேற விஷயம். ஆனால் அதை உட்கார வச்சிருக்காங்க. இப்போ ஒரு சின்ன ப்ரோக்ராம் நடத்துறதுக்கு இந்த மேடை, முன்னாடி இருக்கிற ஏற்பாடு, உள்ள உட்கார வச்சிருக்காச்சா எல்லாத்தையும் மைனூட்டா பிளான் பண்றது மாதிரியே நீங்க உங்க வெற்றியை அடைவதற்கு என்ன பண்ணணும்? உங்களுடைய மைனூட் பிளானிங் இருக்கணும், சின்ன சின்ன பிளானிங் இருக்கணும். எத்தனை மணிக்கு நம்ம வந்து நம்ம காலேஜுக்கு போனோம், காலேஜுக்கு போயிட்டு வந்த பிறகு பின்னாடி வீட்டில் எத்தனை மணிக்கெல்லாம் வந்துடலாம், எவ்வளோ நேரம் நம்ம படிக்க முடியும், காலையில படிச்சா எது புரியும், சாயந்தரம் படிச்சா எது புரியும் என்பதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்க திட்டமிடல் இருக்கணும். இப்போ நல்லெல்லாம் திட்டம்லாம் பண்ணியாச்சு, ஆனா அதுக்கு அடுத்து என்ன வேணும்? உழைப்பு வேணும். உழைப்பு எல்லாம் பண்ணியாச்சு, எல்லாம் உட்கார்ந்த பிறகு இங்க பேசுறதுக்கு அவங்க வந்தவங்கலாம் அவங்க வரவே இல்லைன்னு வச்சுக்கோங்க. அவங்க மேடம் பிளான் பண்ணி என்ன பிரயோஜனம்? அவங்கள வர வைக்கணும், அவங்க டாபிக்கை சொல்லணும், அவங்களுக்கு டைம் ஸ்லாட் கொடுக்கணும். டைம் ஸ்லாட் கொடுத்த பிறகு அதுல கரெக்டா அதுக்குள்ள அவங்கள பேச வைக்கணும். இந்த அடிப்படை பின்னாடி இருக்கிற உழைப்பு ஒன்று இருக்கு பாருங்க, அது வந்து சாதாரண உழைப்பு இல்லை. இந்த போட்டித் தேர்வுகளுக்கெல்லாம் இன்னைக்கு எல்லா போட்டித் தேர்வுகளுக்கும் சாதாரண உழைப்பு இல்லை. இப்போ இன்னைக்கு வரைக்கும் 2 நாளா வந்து நாங்க கான்ஸ்டபிள் செலெக்ஷன் பண்ணியிருந்தோம், உமன் கான்ஸ்டபிள்ஸ் தான் எல்லாருமே. அந்த செலெக்ஷன் உழைப்பு என்பது அங்க பாத்தீங்கன்னா எப்படி தெரியுதுன்னா வந்து 2.3 2.5 செகண்ட்ல வந்து 200 மீட்டர் ஓடணும் அப்படின்னால் எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே ஓடிட்டாங்க அங்க வந்தவங்க. அப்ப என்ன என்ன எப்படி ஓடினாங்க எல்லாருமே? ஏற்கனவே அதுக்காக பயிற்சியே எடுத்ததுனாலதான் அந்த 2.5 செகண்ட்ல ஓடி 2.5 மினிட்ல ஓடுறாங்க, 2.5 நிமிஷத்துல ஓடிடுறாங்க. ஒரு 2.31 வந்துச்சுன்னான்னு வச்சுங்க, நாங்க என்ன பண்ணிடுவோம்? வீட்டுக்கு போய் சொல்லிடுவோம், ரைட்? அப்ப 2.3க்கும் 2.31க்கும் என்ன வித்தியாசம்? ஒண்ணுமே இல்லை, ரைட்? ஆனா எங்க கட் ஆஃப் என்ன? 2.3 தான். இப்போ நீங்க பரீட்சை இருக்கு, இந்த பரீட்சையில எவ்வளவு மார்க் வாங்கினா பாஸ் நீங்க உங்க இதுல?
40 இல்லையா? நாங்களாம் காலேஜில், லா காலேஜில் படிக்கிறப்ப சொல்லுவோம். லா காலேஜில் நான் படித்தேன். அப்போ எங்கள் பசங்க சொல்லுவாங்க, என்ன விழுந்து விழுந்து படிக்கிற, என்ன 40 is must, 40 is must, 41 is waste அப்படிம்பா. Right? 40 is must, 41 is waste. உனக்கு தேவை டிகிரி தானே தம்பி, எதுக்கு போய் மறுபடியும் விழுந்து படிக்கிற என்று சொல்லுவார்கள். நான்லாம் அதெல்லாம் கேட்கறது இல்லை. அப்படி கேட்காம படிச்சு இந்த எம்எல் படித்தேன். இப்போ மாஸ்டர் ஆஃப் லா இங்க போலீஸ்ல இருந்துக்கிட்டே அதுல 59.91 எடுத்துக்கிட்டேன். டோட்டல் மார்க், இது பர்சன்டேஜ் 59.91. அந்த டோட்டல் மார்க்ல ஒரு மார்க் குறைவு ஃபர்ஸ்ட் கிளாஸ்க்கு. அப்புறம் எனக்கு ஒரு பின்னாடி அட்வைஸ் பண்றதுக்கு இன்னொரு லாயர் இருக்காரு. அவரு அதெல்லாம் விடக்கூடாது சார், நீங்க ஒரு பெட்டிஷன் கொடுங்க, எனக்கு வந்து ஒரு மார்க் போடுங்கன்னு சொல்லி பெட்டிஷன் கொடுங்க அப்படின்னு சொன்னார். சார் மார்க் போடுங்கன்னு கேட்டா நல்லா இருக்காது சார். இல்ல இல்ல, அதுக்கெல்லாம் லீகல் பேக்ரவுண்ட் இருக்கு. அவர் சொல்றாரு, லீகல் பேக்ரவுண்ட் இருக்கு சார், மாடரேஷன் ஒரு கான்செப்ட் இருக்கு. ஒரு இந்த மாதிரி ஒரு 59.56 எடுத்துட்டால் அதுக்கப்புறம் அதை வந்து 60ஆ தான் போடணும்னு ஏற்கனவே கேஸ்லா தான் இருக்குங்கிறார். கேஸ்லா தான் உங்களுக்கு புரியுமா? கேஸ்லா இருக்குன்னு சொல்றாரு. கேஸ்லானா என்னன்னா, ஏற்கனவே ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட்ல ப்ரொனவுன்ஸ் பண்ண ஜட்ஜ்மெண்ட் இருக்குது சார் அப்படின்னு சொல்றாரு. எடுத்து கொடுக்குறாரு என்கிட்ட. அதுல ஒரு லா காலேஜ் பையன் இந்த மாதிரி வாங்கினவர் 59.96 எடுத்திருக்காரு. அவர் போய் கேஸ் போடுறாரு. அதை அதுல ஆர்டர் கொடுத்துட்டாங்க, நீங்க அவருக்கு 60ஆ போடுங்க. அவருக்கு நானும் 59.91 கேஸ் போட்டாச்சு. இப்போ கேஸ் போட்டு ஹைகோர்ட்ல இப்போ வந்து என்ன சொல்லிட்டாங்க, இவருக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில நான் லா படித்தேன், அதுல வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் கொடுங்கன்னு சொல்லி ஹைகோர்ட்ல ஆர்டர் போட்டாச்சு. ஆனாலும் வாத்தியாருங்க சும்மா இருக்க மாட்டாங்கல்ல, இல்லையா? இல்லை ஆமான்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை வந்துடும். வாத்தியாருங்க சும்மா இருக்க மாட்டாங்க. இல்லை சார் நாங்க அப்பீல் போறோம்னு போயிருக்காங்க. இப்போ இந்த மேட்டருக்கு இப்போ அப்பீல் பிஃபோர் ஹைகோர்ட் இருக்கு. அப்பீல்ல ஒரு வருஷமா அப்பீல் போயிட்டு இருக்கு. அதனால எனக்கு டிகிரி சர்டிபிகேட் கொடுக்காம இருக்கு. அது வந்து எங்க அட்வொகேட் விடுறது இல்லைன்ட்டார். வாங்கி கொடுத்துட்டு தான் அவங்க நிற்பேன் சார் அப்படின்னு சொல்லிட்டார்.
இதுல இந்த மார்க் விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த 35 மார்க் இல்லை 40 மார்க், ஒரு 50 மார்க், 60 மார்க் எல்லாம் இருக்குல்ல, ஏதோ ஒரு கட் ஆஃப் மார்க் உங்களுக்கு பாஸ் மார்க். அதை நீங்க இப்ப எல்லாம் பிள்ளைங்க அப்படி இல்லை, நிறைய மார்க் வாங்கி நினைக்கிறீங்க நீங்க. ஆனால் இந்த போட்டித் தேர்வுகளில் நீங்க வாங்குற மார்க் ஒன்று இருக்கு பாருங்க, அது கட் ஆஃப் ஒன்று இருக்கு பாருங்க. கட் ஆஃபே கிடையாது இப்போ இவங்களுக்கெல்லாம். கட் ஆஃப் உங்களுக்கு போட்டித் தேர்வுகளுக்கு வந்து எங்களை மாதிரி காவலர் தேர்வுகள் மாதிரி விஷயத்துக்கு தான் சில கட் ஆஃப் வச்சிருக்கோம். ஆனா அங்கெல்லாம் இல்லை. கட் ஆஃப் இருந்தா கூட செலெக்ஷன் பண்றப்ப எங்க எங்க யாரை செலக்ட் பண்ணுவாங்க? இந்த ஹையஸ்ட் வாங்கியிருக்காங்க பாருங்க, அவங்கள தான் செலக்ட் பண்ணுவாங்க. நீங்க ஒரு 94.9 ஒருத்தர் எடுத்திருக்காரு, 95 வாங்கினவர் தான் வந்து கடைசி ஆள்னா 94.9 எடுத்தது என்னாச்சு? இல்லை, அவர் செலெக்ஷன் ஆகல. ரைட்? அப்ப போய் அழுது பிரயோஜனம் இல்லை. அதுக்கு பதிலா என்ன பண்ணிருக்கணும், நம்ம நம்பர் ஒன்னா வர்றதுக்கான உழைப்பை, கடின உழைப்பை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். உழைப்பு நல்லா இருந்தா கூட எக்ஸிகியூஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எல்லாம் படிச்சு கிடிச்சு காலையில வந்து வரைக்கும் எக்ஸாம் சென்டருக்கு போற வரைக்கும் இந்த 11th hour preparation சொல்லுவாங்க. இப்படியே நாங்களாம் அப்படிதான் அந்த ப்ரிலிமினரி எக்ஸாம் எழுத போற காலத்துல எல்லாம் என்ன ஒரு இங்கிருந்து ஆட்டோவை பிடிச்சிக்கிட்டு அண்ணா நகர்ல இருந்து அந்த எக்ஸாம் சென்டருக்கு போக வரைக்கும் இப்படியே பார்த்துக்கிட்டே போறது. பல நாள்ல வந்து ஆட்டோவில் கீழே தடுமாறி இருக்கோம். அந்த உள்ள போறப்ப கூட அந்த ஜிஎஸ் கைடு இப்படி இப்படி திரும்பி பார்த்துட்டா, இப்படி சும்மா திரும்பி பார்த்துட்டா கூட அது ஏறிடுமா அப்படி நினைச்சு அப்படிலாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனாலும் கூட அங்க ஸ்மார்ட்னஸ் இருக்கணும். எங்க எக்ஸிகியூஷன்ல ஸ்மார்ட்னஸ் இருக்கணும். ஒரு கேள்வி கேட்கறாங்க அங்க அப்படின்னா அந்த கேள்வியை முதலில் புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு நமக்கு ஒரு எபிலிட்டி இருக்கணும். நாங்க Civil Services Exam படிக்கிற போது ஒரு எஸ்ஏ இருந்தது. 200 மார்க்குக்கு எஸ்ஏ எழுதணும், இங்கிலீஷ் எஸ்ஏ. 200 மார்க்கா? அப்ப 200 மார்க். ஆமா, 200 மார்க்குக்கு ஒரு இங்கிலீஷ் எஸ்ஏ, ஒரே எஸ்ஏ எழுதணும். 3 மணி நேரத்துக்கும் ஒரு எஸ்ஏ மட்டும் எழுதிட்டு வரணும். ஆமா, ஒரே எஸ்ஏ எழுதணும், இங்கிலீஷ் எஸ்ஏ. அது எல்லாருக்கும் ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்கிற எல்லாருக்குமே இங்கிலீஷ்ல தான் எழுதணும். யாரும் வேற லாங்குவேஜ்ல எழுத முடியாது. பரீட்சை எல்லா லாங்குவேஜ்ல எழுதலாம் Civil Services Exam. ஆனா இந்த இங்கிலீஷ் மட்டும் என்ன பண்ணணும், இங்கிலீஷ் எஸ்ஏ மட்டும் இங்கிலீஷ்ல எழுதணும். அதுல ஒரு கேள்வி இருந்தது, இந்த Indian society at the cross roads அப்படின்னு இருந்துச்சு. Indian society at the cross roads அப்படின்னு இருந்துச்சு. எங்களுக்கு ஆங்கிலம் சார் மாதிரி ஆளுங்க ஆங்கிலம் சொல்லி கொடுத்தும் கூட நிறைய பேருக்கு இந்த அட் the cross roads இருக்கு பாருங்க, அதுக்கு அர்த்தம் தெரியல.
அட் the cross roads அப்படின்னா அப்படியே லிட்ரலா தமிழ் படுத்தினா என்ன வரும்? கிராஸ் ரோடு, ரோடுலாம் கிராஸ் ஆகுது இல்லையா? அதை வந்து என்ன பண்ணுவாங்க? சந்தின்னு சொல்லுவாங்களா? இங்க முச்சந்தி அல்லது நாற்சந்தி, ஏதோ ஒரு சந்திப்பு. எங்காவது தமிழ் படுத்துறோம். இந்தியன் சொசைட்டில இந்திய சமூகம் முச்சந்தியில் இருக்கிறது. என்ன ப்ராப்ளம் இப்போ அதுல? At cross roads, at the cross ரோட்ஸ்ங்கிற அந்த ஃப்ரேஸுக்கு மீனிங் தெரியல. இப்படி புரிஞ்சுக்கிட்டோம்னா 200 மார்க்குக்கு நீ என்ன எழுதினாலும் என்ன ஆகும்? அது ஜீரோ தானே, ரைட்? ஆக கேள்விகளை மிக கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு எவ்வளவு வேகமா ஆன்சர் பண்றோமோ, ஏன்னா டைம் லிமிட் இருக்குது ஒவ்வொன்றுக்கும், எந்த பரீட்சைனாலும் டைம் லிமிட் இருக்கு. அந்த ஸ்மார்ட்னஸ் கரெக்டா பண்ணி எனக்கு தெரிஞ்ச கேள்வியெல்லாம் முதல்ல பண்ணி, தெரியாத கேள்வியை கொஞ்சம் கொஞ்சமா பின்னாடி வந்து இப்படிலாம் வந்து ஒரு ஸ்மார்ட்டா ஒர்க் பண்றோம்ல, அதுலதான் இருக்கு. நிறைய வெற்றியாளர்களுடைய அந்த IASல எல்லாம் வந்து ஜெயிச்சவங்களுக்கு நீங்க எப்படி, உங்களுக்கும் எனக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு ஒரு கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா, நம்மளோட ஹார்ட் ஒர்க் கம்மியா கூட அவங்க செஞ்சிருப்பாங்க, ஆனால் ஸ்மார்ட் ஒர்க் அவங்களுக்கு என்ன இருந்திருக்கும்? அதிகமாக இருக்கும். ஆக எக்ஸிகியூஷன்ல எப்படி இருக்கணும்? ஸ்மார்ட்டா இருக்கணும். லாஸ்டா வந்து ஏற்கனவே நான் சொன்ன பாயிண்ட் தான், இந்த வெற்றி என்பது எப்படிப்பட்ட வெற்றியா இருக்கணும்? தோல்வியே இல்லாத வெற்றியா இருக்கணும், ரைட்? எந்த எந்த குறிக்கோளாக இருந்தாலும் நாம் வெற்றி அடைய வேண்டும் என்றால் அதுக்கு தோல்வியே இல்லாத வெற்றியாக இருக்க வேண்டும். முடிக்கும் போது ஒரு கோட்டேஷனை சொல்லி முடிக்கிறேன். கைகளை கட்டி கொண்டிருப்பவர் கைகளில் பூக்கள் விழுவதில்லை. கையை கட்டிக்கிட்டே இருந்தா என்ன வருது? அவர் கையில பூக்கள் விழுவதில்லை. தன் உடலை மூடிக்கொண்டு நிற்பவர் உடலை தென்றல் தொடுவதில்லை. முயற்சி செய்யாத எவருக்கும் வெற்றி கிடைப்பதில்லை.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.